நம்ம எல்லாருக்குமே தெரியும், எழுதப்படாத விதி இது. பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் செத்துதான் ஆகணும், அதை நம்மளால மாத்த முடியாது. ஆனா ஆஸ்திரேலியால இருக்க குறிப்பிட்ட மக்கள், அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா 50 பேர், நான் சாகாம உயிர் வாழ்வதற்கு திரும்பி திரும்பி நான் இதே உடல்ல, இப்ப இருக்க இதே உடல்ல பிறப்பதற்கு, இல்ல வேற ஒரு புது உடல்ல வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தீர்க்கமா நம்புறாங்க. அதற்காக 1.25 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்பிட்டு தான் இருக்காங்க. ஏன் ஆஸ்திரேலியால இருக்க 50 பேர் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க இருக்க வேற ஒரு 200 பேர் இதே நம்பிக்கையை கொண்டு இருக்காங்க. அவங்க 2.5 கோடி ரூபாய் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த நம்பிக்கையை முழுமையா கொண்டு இருக்காங்க. என்ன சாகாம உயிரோட இருக்கிறதா, திரும்ப திரும்ப அதே உடல்ல வரதா, இல்ல வேற ஒரு உடல்ல அதே நினைவுகளோட உயிர் பெறதா, என்ன மறுஜன்ம கான்செப்டா, பில்லி சூனியமா, மாந்திரிகமான்னு கேட்டீங்கன்னா இவங்கெல்லாம் மந்திர தந்திரத்தை நம்புறவங்க இல்ல, அறிவியலை நம்புறவங்க. கண்டிப்பா ஒரு காலகட்டத்துல அறிவியல் சாவையே ஒரு நோய் மாதிரி தான் ட்ரீட் பண்ணும். ஒரு காலத்துல 35 வயசு ஆவரேஜ் டெத் ரேட்டா இருந்த மனுஷங்களை எப்படி அறிவியல் 60 வயசா மாத்துச்சோ, மனிதனோட சாவை தள்ளி போட்டுச்சோ, அதே மாதிரி சாவையே ஒரு நோயா அறிவியல் மாத்தும், அந்த நோயை குணப்படுத்தும். ஆலன் பாப்ரா இவங்க ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியால தான் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு திருமணமாகி 35 வருஷம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்க, பேரம்பேத்திகள் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் இது வரைக்கும் வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்க கிட்ட நிறைய சொத்துக்களும் இருக்கு. இவங்களுக்கு இந்த வாழ்க்கை நிறைய சுகத்தையும் சந்தோஷத்தையும் தான் தந்திருக்கு. அதனால இவங்களோட வாழ்க்கை அடுத்த சில ஆண்டுகள்ல முடிய வேணாம்னு விரும்புறாங்க. அதற்காக இவங்க ஆஸ்திரேலியாவோட ஃபர்ஸ்ட் கிரையோஜெனிக் ஃபெசிலிட்டியில சைன் அப் பண்ணிருக்காங்க. கிரையோஜெனிக் ஃபெசிலிட்டினா வேற ஒண்ணும் இல்லைங்க, உங்களோட உடலை நீங்க இறந்த பிறகு சப் ஜீரோ டெம்பரேச்சருக்கு பொறுமையா கொண்டு போவாங்க. அதற்கு குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 6 மணி நேரம் ஆகுமா. ஒன்ஸ் உங்களோட பாடி கூலான பிறகு உங்களோட உடலை ஒரு பெரிய டேங்க்ல போட்டுருவாங்க. அந்த உடல் அழுகாம அப்படியே பல நூறு ஆண்டுகள் அந்த டேங்க்லயே இருக்கும். ஒரு டேங்க்ல 3ல இருந்து 4 பாடிஸ் வரைக்கும் வைக்க முடியும்னு சொல்றாங்க. இதை தவிர உங்களோட உடல்ல இருக்க ரத்தத்தை வெளியே எடுத்துட்டு கிரையோ பெர்ஃபுசேட் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் கெமிக்கல் இருக்கு, அந்த கெமிக்கலை மாத்திருவாங்க. சோ that இந்த கூலிங் ப்ராசஸ் மூலமா உங்க உடல்ல இருக்க செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகாம இருக்கும்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியால இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபெசிலிட்டி தான் இருக்கு. அது எங்க இருக்குன்னா சிட்னில இருந்து மெல்போர்னுக்கு போற வழியில இருக்க ஹால்புரூக் அப்படின்ற ஒரு சின்ன டவுன்ல இருக்கு. இந்த டவுனை இந்த நிறுவனம் எதற்காக தேர்ந்தெடுத்ததா சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஃபெசிலிட்டிக்கு low earthquake, low fire danger, low flood danger, இந்த மாதிரி கம்மியான அபாயங்கள் இருக்க பகுதியை தான் சூஸ் பண்ணுமா. அதனாலதான் இவங்க அவங்களோட ஃபெசிலிட்டியை ஹால்புரூக்ல வச்சிருக்காங்களாம். இது வரைக்கும் இறந்த பிறகு அவங்களோட உடலை பிரிசர்வ் பண்ணணும்னு சொல்லி 50 நபர்கள் இவங்களோட கம்பெனில ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களாம். இப்படி ஒருத்தரோட உடலை பிரிசர்வ் பண்ணணும்னா இந்த கம்பெனி $1.5 லட்சம் வாங்குறாங்க. That is equal to 1.25 கோடி ரூபாய். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ப்ராசஸ் எல்லாமே இறந்த பிறகுதான் நடக்கும். சரி, இறந்த உடலை அழுகாம வச்சுக்கிறதுனால பெருசா என்ன மாற்றம் நடந்துற போது செத்தவங்க செத்தவங்க தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா இதற்கு இந்த நிறுவனங்கள்லாம் என்ன பதில் சொல்றாங்கன்னா, வருங்காலத்துல சயின்ஸ், அறிவியல் இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிறதுக்கான டெக்னாலஜியை கண்டுபிடிக்கலாம். அப்ப இவங்களெல்லாம் உயிர்ப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது வரைக்கும் இவங்களோட பாடிஸை பிரிசர்வ் பண்றது தான் இந்த நிறுவனத்தோட ஐடியா. யூஸ்வலா இறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, உங்களோட உடல்களை சுடுகாட்டுக்கோ இல்ல இடுகாட்டுக்கோ எடுத்துட்டு போயிருவாங்க. அங்க உங்களோட உடல் புதைக்கப்பட்ட பிறகு உங்களோட உடல் அழுகி போயிரும், அழிஞ்சிரும். சோ வருங்காலத்துல இறந்தவங்கள உயிர்ப்பிக்கிற டெக்னாலஜி கண்டுபிடிச்சா கூட உங்களை திரும்பியும் உயிர்ப்பிக்க முடியாது. ஏன்னா உங்களோட உடல் தான் அழுகிடுச்சு, மக்கிருச்சு. ஆனா சப்போஸ் உங்களோட உடலை நாங்க பாதுகாத்து வச்சிருந்தா அந்த டெக்னாலஜி கண்டுபிடிக்கப்படும் போது நீங்க மறுபடியும் உயிர்ப்பிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இந்த கான்செப்டை கேட்கும் போதே வியர்டா இல்லையா அப்படின்னு 1.25 கோடி ரூபாய் கொடுத்த ஆலன் கிட்டயும் பாபரா கிட்டயும் கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு விமானத்துல பயணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த விமானம் அடுத்த சில மணி நேரங்கள்ல கிராஷ் ஆக போது அது அந்த விமானத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப அந்த விமானத்துல சில எக்ஸ்பெரிமெண்டல் பாராஷூட்ஸ்லாம் இருக்கு. உங்களுக்கு கீழே என்ன இருக்குன்னுலாம் தெரியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எக்ஸ்பெரிமெண்டல் பாராஷூட், இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதுன்னு தெரியாது. நீங்க இந்த பாராஷூட் மூலமா கீழே இறங்கி சேரும் போது கீழே என்னென்ன மிருகங்கள் காத்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த பிளேன்ல இருந்து உயிர் பிழைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. எப்படி இருந்தாலும் அந்த பிளேன் கிராஷ் ஆக தான் போகுது. அட்லீஸ்ட் இந்த பாராஷூட் ஒரு சான்ஸ் அது தருது. இதுதான் ஆலனோட பதிலா இருக்கு. சரி, உங்களுக்கு அந்த பெரிய டின்குள்ள தலைகீழா தொங்க வைக்கப்படும் போது எப்படி இருக்கும்னு ஒரு நியூஸ் ஆங்கர் கேட்கிறாரு. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி இருந்தாலும் நான் இறந்த பிறகு எனக்கு ஒன்னும் தெரிய போறது இல்ல. இந்த டெக்னாலஜி வர 70 வருஷம் ஆகலாம், 100 வருஷம் ஆகலாம், இல்ல 200-300 வருஷம் கூட ஆகலாம். சப்போஸ் அந்த டெக்னாலஜி வந்து நான் திரும்பி முழிச்சேன்னா எனக்கு தூங்கி எழுந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஜேர்னி மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் இந்த டெக்னாலஜியே வரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் முழிக்கவே போறது இல்ல. சோ இதை பார்த்து பயப்பட ஒன்னும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அண்ணா இறந்த பிறகுதான் இந்த டின்குள்ள வைக்கப்பட போறேன், அதனால இழக்கிறதுக்கும் ஒன்னும் கிடையாதுன்னு சொல்றாரு. உண்மையை சொல்லணும்னா 100-200 கோடி ரூபாய் வச்சிருக்கவங்களுக்கு 1.25 கோடி ரூபாய் பெரிய விஷயம் கிடையாது. சோ அவங்கள சில பேர் இந்த சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு வாய்ப்பா இருக்கும்னு கருதும் போது அவங்க இந்த மாதிரி கம்பெனிஸை நாடுறாங்க. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா வயதானவங்க மட்டும் இந்த கம்பெனிஸை தேடி போலங்க. கிம் ஸ்வாசி இவங்க ஒரு 23 வயசு பொண்ணு. இவங்க ஒரு நியூரோ சயின்ஸ் ஸ்டூடெண்ட். இவங்களுக்கு 23 வயசா இருக்கும் போது இவங்களோட மூளையில பிரெயின் கேன்சர் இருக்குன்னு தெரிய வருது. இவங்களை டயக்னோஸ் பண்ண டாக்டர்ஸ் எல்லாரும் அடுத்த 2 வருஷத்துலயே நீங்க இறந்துருவீங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா 2013 நடக்குது. சோ கிம் ஸ்வாசி ஒரு நியூரோ சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ன்றதுனால அவங்களுக்கு ஆல்ரெடி அப்ப தெரியும் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்டல் டெக்னாலஜிஸ்லாம் வெளிநாடுகள்ல இயங்கிட்டு இருக்குன்னு. அப்படி வெளிநாடுகள்ல அந்த சமயத்துல இயங்கிட்டு இருந்த ஒரு நிறுவனம் தான் ஆல்கார். ஆல்கார் வந்து ஆஸ்திரேலியன் நிறுவனம் மாதிரி கிடையாது. அவங்கள விட இவங்க காஸ்ட்லி. இவங்க 2.5 கோடி ரூபாய் ஒரு உடலுக்கு சார்ஜ் பண்றாங்க. கிம் ஸ்வாசி கிட்ட அந்த சமயத்துல அவ்வளவு காசும் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட கதையை ஆன்லைனுக்கு கொண்டு போனாங்க. ஆன்லைன்ல இருந்து அதற்கான ஸ்பான்சர்ஸை வாங்கினாங்க. அண்ட் அவங்க இறக்கும் தருவாயில இன்னும் சில நிமிடங்கள்ல இறந்துருவாங்கன்னு தெரிஞ்ச சமயத்துல அவங்களோட உடலை அவங்களோட உறவினர்களும் பாய் ஃப்ரெண்டும் ஆல்கஹால் நிறுவனத்துக்கிட்ட கொண்டு போனாங்க. அவங்க இவங்களோட உடலை இன்னைக்கு வரைக்கும் அழுகாம பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆல்கார் நிறுவனம் இது வரைக்கும் இந்த மாதிரி 200 உடல்களை பாதுகாத்து அவங்களோட ஃபெசிலிட்டிஸ்ல வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அண்ட் மனித உடல்கள் மட்டும் இல்லைங்க, என்டேஞ்சர்ட் ஸ்பீஷீஸோட உடல்களையும் அவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்க. சில சமயம் அவங்க முழு உடல்களையும் பாதுகாத்து வைக்கிறது இல்ல, வெறும் மூளைகளை மட்டும் பாதுகாத்து வைக்கிறாங்க. சோ that அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வருங்காலத்துல அந்த மூளையை வேற ஒரு உடல்ல கனெக்ட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி கூட வரலாம், அப்ப உங்களுக்கு வேற ஒரு உடல் கூட கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி இறந்தவங்களோட மூளையை மட்டும் அழுகாம ஒரு டப்பாக்குள்ள சேகரிச்சு வச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் எங்களோட டீம் நீங்க இறந்த அடுத்த 2 ஹவர்ல உங்களோட ஸ்பாட்டை ரீச் ஆயிரும். அதற்கு பிறகு எங்களுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் செஞ்சு உங்களோட உடலை பதப்படுத்த ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது வெறும் பிசினஸ் மட்டும் இல்ல, இது சயின்ஸுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன் கூட. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், பெரிய அளவுக்குலாம் இல்ல, சின்ன அளவுக்கு கூட இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஒர்க் ஆகட்டுமே, அப்படி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வரலாறா மாறும், அந்த வரலாற்றுல உங்களோட பேரும் இடம் பிடிக்கும் அப்படின்னு ஆல்கார் நிறுவனத்தோட ஓனர் சொல்றாரு. இதெல்லாம் கேட்க ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி மாதிரி இல்ல, பட் நிறைய சயின்டிஸ்ட், நிறைய ப்ரொஃபசர்ஸ் இந்த மாதிரி நிறுவனங்கள் சொல்றது எல்லாமே பொய், இந்த மாதிரி நிறுவனங்கள் சயின்ஸுக்கு ஒன்றும் கான்ட்ரிபியூட்லாம் பண்றது இல்ல, மக்களை ஏமாத்தி பணக்காரர்களை ஏமாத்தி காசு பாக்குறாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிளைவ் கோஹன், இவர் ஒரு நியூரோ சயின்ஸ் ப்ரொஃபசர். இவர் பிரிட்டனோட முக்கியமான கிங்ஸ் காலேஜ்ல ப்ரொஃபசரா வேலை செய்யறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நிறுவனங்கள் எதை சொல்லி பணக்காரர்களை கன்வின்ஸ் பண்றாங்கன்னா, IVF முறை உங்களுக்கே தெரியும், அதுல உங்களோட உயிரணுக்களை ஸ்பெர்ம்ஸையும் எக்ஸையும் பாதுகாத்து வைக்க முடியுது. ஒரு ஸ்பெர்ம உயிரோட வச்சிருக்க டெக்னாலஜி இப்ப இருக்கும் போது நாம ஏன் மனுஷனையும் உயிரோட வச்சிருக்க டெக்னாலஜியை வருங்காலத்துல கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற விஷயத்த சொல்லி தான் இந்த பணக்காரர்களை கன்வின்ஸே பண்றாங்க. பட் பிரச்சனை என்னன்னா, ஒரு மனிதனோட உடல்ன்றது ஒரு ஸ்பெர்ம் மாதிரியோ இல்ல எக் மாதிரியோ அவ்வளவு சிம்பிளான விஷயம் கிடையாது. அதுவும் மனிதனோட மூளை பயங்கர காம்ப்ளெக்ஸான ஒரு உறுப்பு. ஒன்ஸ் நீங்க இறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறிவியல் பிரகாரம் எது இறப்புனா உங்களோட இதய துடிப்பு மறுபடியும் துடிக்க வைக்க முடியாத அளவுக்கு நிக்கிறது தான் இறப்பு. அப்படி நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்க மூளைக்கு பாயிற ரத்தமும் நின்றோம், உங்க மூளை அந்த நிமிஷத்துல இருந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். திரும்பியும் உங்களோட மூளையை பழைய நிலைக்கு கொண்டு வரதெல்லாம் அசாத்தியமான செயல். நிஜமாவே இந்த நிறுவனங்கள்லாம் சயின்ஸுக்கு தான் கான்ட்ரிபியூட் பண்றாங்கன்னா அவங்க முதல்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டியது மனிதர்கள் மேல இல்ல, மனிதர்களோட இறந்த உடல்கள் மேல இல்ல, சின்ன சின்ன மிருகங்களை தான் அவங்க முதல்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் எலிகளை, இறந்த எலிகளை உயிர்ப்பிக்கிற டெக்னாலஜியை முதல்ல மனிதன் கண்டுபிடிக்கணும். அந்த எலிகளோட உடல்களை எந்த முறையில பதப்படுத்தினா மறுபடியும் உயிர்ப்பிக்க வைக்க முடியும் அப்படின்ற கான்செப்டை முதல்ல மனுஷன் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடியே மனிதர்களோட உடல்களை பதப்படுத்துறது மூலமா என்னத்தை நம்ம சாதிக்க முடியும்? ஏன்னா தப்பான முறையில நம்ம பதப்படுத்தலாம் இல்லையா? தப்பான முறையில இந்த உடல்கள் பதப்படுத்தப்பட்டதுனாலேயே இந்த உடல்கள் உயிர்ப்பிக்க முடியாம போலாம் இல்லையா அப்படின்றது தான் அவரோட வாதமா இருக்கு. சோ முதல்ல சின்ன சின்ன உயிரினங்கள்ல இந்த டெக்னாலஜி ட்ரை பண்ணி சக்சஸ் ஆகாத வரைக்கும் இது வெறும் ஒரு ஸ்கேம் தான் சொல்றாரு. சோ ரொம்ப நாளா நம்ம சேனல்ல கிரைம் சீரீஸே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு தான் கொஞ்சம் வித்தியாசமா இப்படி ஒரு கான்செப்டை எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் கண்டிப்பா ஒரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். ஆப்வியஸா இந்த வீடியோக்கு நிறைய வரவேற்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம மறுபடியும் இதே சேனல்ல இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோஸ்லாம் பண்ணுவோம். கூடிய சீக்கிரமே உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.